Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே லெவன், பதினோராவது நாள். காலையில் எப்பயும் போல் ஒரு த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்கழி மாதம்னாலே பார்த்திங்கன்னா அந்த கலர் கோலப்பொடி தான் வந்து ட்ரெண்டு. ஸோ எல்லார் வீட்லேயும் கலர் கோலப்பொடி குட்டியாக ஒரு குட்டி கோலமாவது போட்டு கலர் போட்டிருப்பாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் இன்டர்நெட்டில் பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணிட்டுருக்கேன். பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிக்கிட்டு இருக்கேன். காலையில் எந்திரிச்சோடனே பார்த்திங்கன்னா தண்ணி காய வச்சுட்டு போய் கோலம் போட்டுருவேன், வாசல் தெளித்து கோலம் போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாமி கும்பிட ஆரம்பிப்பேன். ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. இப்போ வந்து விளக்கு எல்லாத்துக்கும் பூ போட்டுட்டு அந்த திரி வைக்கிறது அந்த மாதிரி வேலைகள் பண்ணுவேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு வாசலில் தான் விளக்கு வைப்பேன், அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே விளக்கேற்றுவோம். ஸோ ஸோ ஃபஸ்ட்டே வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் ரூமில் வந்து சாமிக்கு எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் வாடி இருந்துச்சு பூவெல்லாம். ஸோ அது எல்லாமே வந்து மாற்றிட்டு இருக்கேன். மாற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பத்தி, கற்பூரம், தீப ஆர்த்தி எல்லாம் காட்டிட்டு அந்த ஃபினிஷ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் உட்காந்து நான் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் அதை வந்து ஃபுல்லாக படிப்பேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுவேன். இல்லைன்னா ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று பண்ணுவேன். இப்போ ஃப்ரைடே அப்படின்னா ஏதாவது ஒரு அம்மனுக்குரிய நூற்றி எட்டு போற்றி சொல்வேன். இல்லை வியாழக்கிழமை அப்படின்னா சாய்பாபாக்குரிய நூற்றி போற்றி சொல்லி குங்கும அர்ச்சனை இல்லைன்னா பூ அர்ச்சனை பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ அம்மா வீட்டில் இருக்கனால அபிஷேகம்லாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. ஜஸ்ட்டு வந்து பூ அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்றது, குங்கும அர்ச்சனை அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சிறப்பாக பதினோராவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையும் நம்ம வந்து சிறப்பாக பண்ணியாச்சு. கூப்பிடுறதுக்கு தான் செம போர் அடிக்குது. ஸோ என்ன பண்ணுவோன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்து அவனை வந்து படம் வரைய வைக்கிறது, எழுத வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருப்பேன். இப்போ வந்து லெட்டர்ஸ் ஆல்ஃபபெட்ஸ் வந்து நான் சொல்ல சொல்ல அவன் எழுதணும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். ஏ அப்படின்னு சொன்னால் அவன் வந்து அந்த ஸ்லேட்டில் வந்து ஏ அப்படின்னு எழுதணும், இ அப்படின்னு சொன்னால் அவன் எழுதணும். ஸோ அந்த மாதிரி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். எவ்வளோ நேரம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேஜெட்ஸ் எதுவும் கொடுக்க முடியாது அதிகமாக. ப்ளஸ் வந்து டிவியும் ரொம்ப நேரம் பார்க்க அவனுக்கு போர் அடிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ஆக்டிவிட்டி கொடுக்குறது. டாய்ஸ் வாங்கும்போது இந்த போர்டு வாங்கினேன். ஸோ அவனுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக எழுதுவான், அவன் டைம் பாஸ் பண்ணிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதாங்க, இன்னையோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.